இறையேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திற்கு சோத்திரம். தினம் ஒரு ஜெப வழியாக பேசிக்கொண்டிருப்பது உங்கள் அன்பு சகோதரன் பிரபு. எப்படிங்க இருக்கீங்க? இன்றைய நாள் எப்படிங்க போச்சு உங்களுக்கு? மகிழ்ச்சியா இருந்தீங்களா? எப்பவுமே சந்தோஷமா இருங்க. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஜெபங்களை எல்லாம் கேட்டு நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க போறாரு. நம் இல்லங்களுக்கு வரப்போறாரு. மகளே, மகனே, கலங்காத, மனமுடைஞ்சி போகாத, நான் இருக்கேன், உன் கூட தான் இருக்கேன், தைரியமா இருன்னு சொல்றது யாருங்க? நம்ம இயேசப்பா. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்கள் மேல் அன்பாயிருக்கின்றார். நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் இருக்கும் உங்களை அவர் தப்புவித்து விசாலமான இடத்தில் கொண்டு நிறுத்துவார். Praise the Lord. இன்றைய நாளில் கொடுக்கப்பட்ட அழகான வார்த்தை பாடுங்க. ஆண்டவர் உங்கள் மேல் அன்பாயிருக்கின்றார். நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் இருக்கும் உங்களை அவர் தப்புவித்து விசாலமான இடத்தில் கொண்டு நிறுத்துவார். Praise the Lord. இன்றைய நாள்ல நம்ம ஒரு இடத்துல மாட்டிட்டு இருக்கோம், வெளியே வர முடியல, வரணும்னு ட்ரை பண்றோம், முடியல. ஆனா நிச்சயமா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை அந்த இடத்துல எங்க மாட்டிட்டு இருக்கோமோ அந்த இடத்துல நம்மளை தூக்கி விசாலமான இடத்திற்கு கொண்டு போக போகின்றாரு. கலங்காதீங்க, பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, ஜெபியுங்கள் தினந்தோறும். ஆண்டவரே, என் ஜெபங்களை கேட்டு எங்களை ஆசீர்வதிங்கப்பா. எவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம், எவ்வளோ பிரச்சனையின் மத்தியில வாழ்ந்துட்டு இருக்கோம், அசைக்க முடியாம பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு என் வாழ்க்கையில. பல வேதனைகள் இருக்கு, துக்கங்கள் இருக்கு, துயரங்கள் இருக்கு, எங்களை சுத்தி என்னென்னவோ நடக்குது ஆண்டவரே. சமூகத்துல எவ்வளோ பிரச்சனைகள், சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள், இருள் சூழப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம்ல. பயமாவே இருக்கு, எப்போ என்ன நடக்கும்னு தெரியல. செழிப்பான வாழ்க்கை இல்லை, சந்தோஷமும் இல்லை, எதுவுமே இல்லை, என்ன எதுக்கு வாழ்கிறோம் அப்படின்னு ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுறோம். ஆண்டவரே, எங்களை நேசிக்கின்ற ஒரே தகப்பன் நீரே ஆண்டவரே, எங்களை உயர்த்துங்கப்பா, எங்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்புங்க ஏசப்பான்னு சொல்லி கேட்கலாமா? சமீபத்தில் இரண்டு நாள் முன்னாடி நடந்த ஒரு விஷயங்க, பாண்டிச்சேரியில் கேள்விப்பட்டிருப்பீங்க. உலகமே உருக்குலைந்து போயிடுச்சு அந்த சம்பவத்தை கேட்டு. ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சுங்க. ஒன்பது வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைகளால் சாகடிக்கப்பட்ட அந்த தருணம், பெற்றோர்கள் கண்ணீரும் கவலையுமா நின்ற அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது உண்மையாக சொல்ல போனால் அழுதுட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருமே அழுதுட்டு இருப்பீங்க அதை பார்க்கும்போது. இந்த மாதிரி பண்ணவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? சாகடிக்கணும்ல. இது இந்த தண்டனை கொடுக்கறத பார்த்துட்டு மற்றவங்க இந்த மாதிரி பண்ணவே கூடாதுல்ல. அந்த பிஞ்சு குழந்தை என்ன பண்ணியிருக்கோம்ல, அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அந்த வாய் இப்போ கூப்பிட முடியுமா? அம்மா நான் அழைத்த அந்த குரல் கேட்க முடியுமா? ஓடி ஆடி விளையாடிட்டு இருந்த பெண் குழந்தை திரும்பவும் பார்க்க முடியுமா? இல்லைல்ல. ரொம்பவே கஷ்டமான அந்த சம்பவம். ஆண்டவரே, ஏன்ப்பா இந்த மாதிரி நிலைமை? பெண் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே கஷ்டமாக இருக்கு, ரொம்ப வேதனையாக இருக்குல்ல. ஆண்டவரே, ஒவ்வொரு பெண் குழந்தைங்களையும் பார்த்துக்கோங்கப்பா, தனியாக எங்கேயுமே விட முடியல. இந்த பசங்க நல்ல பசங்களா கெட்ட பசங்களான்னு தெரியல, ரொம்பவே பக்கு பக்குன்னு இருக்குது. யாரையும் நம்பி இல்லை ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளை நீங்கள் தான் பார்த்துன்னு சொல்லி ஜெபிக்கலாமா?
குழந்தை இழந்து இழந்து தவிக்கின்ற அந்த குடும்பத்துக்காக ஜெபிக்கலாமா? அந்த குழந்தையின் ஆன்மாக்காக நம்ம ஜெபிக்கலாமா? அந்த ரெண்டு பேர் பண்ண அந்த தப்பு கண்டிப்பாக தக்க தண்டனை, தூக்கு தண்டனையாக இருக்கட்டும், சரியான பனிஷ்மெண்ட் ஆண்டவரே நீங்கள் கொடுங்க ஏசப்பா. இந்த மாதிரியான ப இந்த மாதிரியான நடக்கவே கூடாது ஆண்டவரே எங்குமே, நீங்கள் பார்த்துங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கலாமா? கண்டிப்பாக நீங்களும் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க அந்த விஷயத்தை பார்க்கும்போதும் சரி, ரொம்பவே கஷ்டமாக இருந்ததுங்க. இன்றைய சமுதாயத்தில் பெண் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா அப்படின்னாலே ஒரு கேள்விக்குறி மட்டும்தான். பக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. என்ன நடக்குமோ எது நடக்குமோன்னு தெரியல. ஆண்டவரே நீங்கள் பார்த்துக்கோங்கப்பா, நீங்கள் கொடுத்த ஒரு வாழ்க்கை தான், நீங்கள் கொடுத்த எனக்கு குழந்தை இதுதான், உம் உம்முடைய ஆசீர்வாதமும் உம்முடைய பாதுகாப்பும் என் குழந்தைக்கு இருக்குன்னு சொல்லி ஜெபிக்கலாமா? ஒவ்வொரு பெண் குழந்தைகளுக்கு நம்ம ஜெபிக்கலாங்க. சோர்ந்து போகாதீங்க, மனம் உடஞ்சிடாதீங்க. நிச்சயமாக நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும், அவங்களுக்கு கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் இருக்குது. இது போல் சம்பவங்கள் எங்குமே நடக்கவே கூடாது ஆண்டவர், நீங்கள் பார்த்துக்கோங்கப்பா. தாயும் நீயே தந்தையும் நீயே, எங்களை அரவணைக்கும் ஆண்டவர் ஏசப்பா, எங்களை பார்த்துக்கோன்னு சொல்லி ஜெபிக்கலாமா? எவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் வாழ்ந்துட்டு இருக்க ஆண்டவரே, நீங்கள் எங்களை நேசிக்கின்றீர்கள், எங்களை ஒரு எங்களை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போவீங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. வாழ்க்கையில் இது ஒரு சம்பவம் நடக்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. தப்பான சிந்தனைகள், போதை பழக்கத்தினால் அடிமையாக என்ன பண்ணுறோன்னு தெரியல, போதை தலைக்கேறிச்சுன்னா என்ன பண்ணுறோன்னு தெரியலல்ல. குழந்தையா இருக்கட்டும் இல்லை பெரியவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பரவாயில்லல்ல, சாக்கடிச்சிடணும்ல, துரு துருச்சு போயிருக்கும்ல அந்த ஒன்பது ஒன்பது வயசு அந்த குழந்தை. ரொம்பவே கஷ்டமான விஷயம் இது. இந்த ஜெபத்தை கேட்டுட்டு இருக்க என் அன்பான சகோதர சகோதரிகள், அந்த குடும்பத்துக்காக ஜெபிக்கலாம். உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தால் பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. எப்போவுமே நம்ம கூடவே ட்ராவல் பண்ண முடியாது. பெண் பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. யார் நல்லவங்க கெட்டவன்றது நம்ம தீர்மானிக்க முடியல. ஸோ நம்ம பத்திரமா பார்த்துக்கலாம்ல. ஒவ்வொரு பெண் குழந்தைகளுக்காக ஜெபிக்கலாம். நாளை தினம் மகளிர் தினம் வாழ்த்துக்களோடு நம்ம ஜெபத்திற்குள்ளாக பயணிக்க போகிறோம். இந்த ஜெபத்தை கேட்டுட்டு இருக்க அன்பான அம்மாவாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், எல்லாருக்காக ஜெபிக்க போகிறோம். உங்கள் அனைவருக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்களோடு ஜெபத்திற்குள்ளாக பயணிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்ற அன்புள்ள ஆண்டவராகிய இயேசுவே, இன்றைய நாள் வாக்குறுதி வசனத்திற்காக நன்றி ராஜா. அன்புள்ள ஆண்டவரே, எவ்வித கண்டிப்பும் இல்லாமல் எங்கள் மீது அன்பு காட்டியதற்காகவும் எங்களை தப்புவிப்பதற்காகவும் நீர் கொடுத்திருக்கும் அழகான வாக்கு தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே. எங்கள் மீது நீர் கொண்டிருக்கும் அன்பும் நேசமும் மிகவும் அதிகம் ராஜா. பாவம், வேதனை, குற்ற உணர்வு, அவமானம், குறைபாடுகள் மற்றும் எவ்வித சாபங்களிலிருந்தும் நாங்கள் விடுவிக்கும்படி நீர் பாடுபட்டு சிலுவை ஏறினீரே ராஜா. நாங்கள் உமக்குள் விசுவாசமாக இருக்கின்றபடினால் எப்போதும் உம்மை நம்பவும் எங்களுக்கு உதவ வேண்டும் என்று ஜெபிக்கின்ற ஆண்டவரே, நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலிருந்து எங்களை தூக்கி விசாலமான வஸ்தாந்திரமான இடத்துக்கு எங்களை கொண்டு போவீராக. நல்ல ஒரு பாக்கியமும் செழிப்பும் நிறைந்த சந்தோஷமான இடத்திற்கு நடத்தி செல்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் எசப்பா. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகள், என் அன்பான உறவுகள் எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. நோய் நொடியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை உமது கரங்களால் நோயில அகற்றி போடுவீராக. உம்மால் கூட அது காரியம் ஒன்றுமே இல்லை எசப்பா. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருக்கணும் எசப்பா.
புதுச்சேரியில் நடந்த சம்பவம் மேலும் இது போல எங்கேயுமே நடக்கூடாது ஆண்டவரே. இந்த மாதிரி குற்றம் பண்றவங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறேன் ஏசப்பா. நீங்கள் எங்க மேல அன்பா இருக்கின்றேன்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. நம்பிக்கையற்று நாங்கள் நிற்கும் போது நீங்க நம்பிக்கையா இருந்து எங்களை வாழ்க்கையை மென்மையாக்குங்கப்பா, மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போகன்னு சொல்லி கேட்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் யாரையும் நம்பி இல்லை, உங்களை மட்டுமே நாங்கள் நம்பியிருக்கோம் ஏசப்பா. எங்கள் ஜபங்களெல்லாம் கேட்டு எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்கிறோம் ஆண்டவரே. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. ஒவ்வொரு குழந்தை செல்வங்களையும் ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய ஆசீர்வாதம் எப்போது இருக்க போதுக்க நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு வீட்டில் இருக்கின்ற தாத்தா பாட்டி அம்மா அப்பா உற்றார் உறவினர் சொந்த பந்த நண்பர்கள் எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. எல்லோரும் நல்லா இருக்கணும்ப்பா. முக்கியமாக சொல்ல போனால் நாளை தினம் மகளிர் தினம். ஒவ்வொரு பெண்களுக்காகவும் ஜெபிக்கணும்ப்பா. எல்லோரும் உடல் தெம்போடு வலிமோடு தைரியமாக இருக்கணும் ஆண்டவரே. சோர்ந்து போகவே கூடாது. எங்களால் முடியாது என்ற ஒரு விஷயமே இருக்கக்கூடாது. அவங்களும் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு நிகராக இன்னும் இன்னும் பல விஷயங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்கிறேன் ஏசப்பா. அவங்களோட நல்ல ஒரு உடல் உடல் உள்ள சுகத்தை தர வேண்டும் என்று கேட்கிறான் ஆண்டவரே. அவங்களையும் பார்த்து எல்லோரும் நல்லா இருக்கணும்ப்பா. இன்றைய நாள் ஜெபம் இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. God bless you all. தொடர்ந்து ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். மரியே வாழ்க.